கடந்த வருடம் மட்டும் யூகேவில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபது விசா வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதிவில் சீனியர் கேர் விசா மற்றும் கேரர் விசா தற்பொழுது எந்த அளவுக்கு மீண்டும் வழங்கப்பட்டு இருக்கிறது என்பதை தெரிவிக்க இருக்கிறேன். ஆரம்பம் முதல் இறுதி வரை பார்க்கவும். இந்த விசா பெறுவதன் மூலம் எளிதாக நீங்கள் லண்டனில் குடியேற முடியும். ஏற்கனவே நான் இதை பற்றி கூறியிருந்தாலும் தற்பொழுது புதிதாக இருக்கக்கூடிய நடைமுறைகள் மற்றும் ஃப்ரீ விசா வழங்கக்கூடிய நிறுவனங்களை தெரிவிக்க இருக்கிறேன். இன்றைய நிலவரப்படி அறுநூத்தி நாற்பது கேர் ஹோம் நிறுவனங்கள் ஃப்ரீ ஸ்பான்சர்ஷிப் வழங்க முன்வந்துள்ளன. இந்த விசாவை பெறுவதற்கு நீங்கள் எந்த விதமான செலவும் செய்ய தேவையில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விசா பெறுவதற்கு ஏஜென்சியிடம் நீங்கள் குறைந்தது பத்து முதல் இருபது லட்சம் வரை செலவு செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த செலவு செய்யாமல் இந்த விசா பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் தெரிவிக்க இருக்கிறேன். Senior care assistant and carer assistant. இந்த விசா பெறுவதற்கு நீங்கள் எந்த ஏஜென்சியும் அணுக வேண்டாம். இந்த விசா பெறுவதற்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன என்பதை பார்ப்போம். Cost, list of documents, list of companies and latest announcement by U K government. அன்பு நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. ஒவ்வொரு முறையும் நான் கேட்கும் ஒரு அன்பு வேண்டுகோள், எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். டாபிக் ஒன்று, ஹெல்த் கேர் விசா என்றால் என்ன? மிக அதிக அளவில் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய பதவிகளில் கேரர் மற்றும் சீனியர் கேரர் முக்கிய இடங்களில் இருக்கிறது. இந்த வேலைவாய்ப்பில் லண்டனுக்கு அடுத்தபடியாக விசா பெறுவதில் இந்தியா இருக்கிறது. அந்த அளவிற்கு வேலை வாய்ப்புகள் நிறைந்து இருக்கிறது. N H S and N H S supplier, adult social care, U K அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய job code six one four five and six one four six. அதாவது சிக்ஸ் ஒன் ஃபோர் ஃபைவ் எதை குறிக்கிறது என்றால் carer workers and home carers. Six one four six எதை குறிக்கிறது என்றால் சீனியர் கேர் ஒர்க்கர்ஸ். இந்த வேலை வாய்ப்பில் எளிதாக நீங்கள் ஐந்து வருடம் பணிபுரிய விசா வழங்கப்படும். அடுத்த கட்டமாக லண்டன் குடியுரிமை பெறுவதற்கு மிக எளிதாக அமையும். டாபிக் இரண்டு, Benefit of this visa. Senior carer அதிக வேலை வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒன்றாக யூகே அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் fast track entry, reduced visa fees and exemption for the immigration health surcharge. Topic மூன்று, எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. நீங்கள் பதினெட்டு வயதிற்கு மேற்புடையவர்களாக இருக்க வேண்டும். யூகே அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சர்டிபிகேட் உங்களிடம் இருக்க வேண்டும். எக்ஸாம்பிள், யூகே அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் சிஓஎஸ் சர்டிபிகேட்டில் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். Minimum qualification at N V Q level three அல்லது ஈக்குவலண்ட், அதாவது நீங்கள் என்விக்யூ லெவல் த்ரீ என்ற தேர்வை எழுதியிருக்க வேண்டும் அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்தவர்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு அணுகலாம். Visa requirements to apply as carer. நீங்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு அணுக வேண்டுமென்றால் உங்களுடைய அக்கவுண்டில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருபத்தெட்டு நாட்களுக்கு இருக்க வேண்டும். லண்டனில் இருப்பவர்கள் பன்னெண்டு மாதத்திற்கு வேலிட் விசா இருந்தால் இந்த நிபந்தனை உங்களுக்கு பொருந்தாது. ஒரு சில நிறுவனங்கள் இதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். Evidence of the English language E C C T I S N A R I C or I E L T S score. சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ ஹாஸ்பிட்டலில் டிபி டெஸ்ட் எடுக்க வேண்டும். Criminal record certificate. நீங்கள் வசிக்கும் பகுதிக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் உங்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை என்று உறுதிப்படுத்தும் வகையில் நற்சான்றிதழ் வாங்க வேண்டும். வேலிட் பாஸ்போர்ட் இருக்க வேண்டும். எக்ஸ்பயர்ட் பாஸ்போர்ட், அதாவது பழைய பாஸ்போர்ட்டில் நீங்கள் வெளிநாடு சென்று வந்திருக்கக்கூடிய தகவல் இருந்தால் அதை நீங்கள் தெளிவாக குறிப்பிட வேண்டும். டாபிக் ஐந்து, Application fees. Reduced visa application fees. இந்த விசா மற்ற விசா பெறுவதற்கு ஏற்படும் செலவை காட்டிலும் இந்த விசா பெறுவதற்கு விசா தொகை குறைக்கப்பட்டுள்ளது. மூன்று வருடம் விசா பெறுவதற்கு ஒரு நபருக்கு ரூபாய் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய் செலவாகும். மூன்று வருடத்திற்கு மேல் விசா பெறுவதற்கு ஒரு நபருக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் செலவாகும். இந்த விசா பெறுவதற்கான தொகை நீங்கள் லண்டனில் இருந்தாலும் அல்லது இந்தியாவில் இருந்து அப்ளை செய்தாலும் ஒரே மாதிரியான தொகைதான் நீங்கள் செலவு செய்ய நேரிடும். Topic six, How to find which companies can sponsor your visa. இன்றைய நிலவரப்படி யூகேவில் மட்டும் அறுநூத்தி நாற்பது நிறுவனங்கள் விசா வழங்க முன்வந்துள்ளன. Topic seven, List of job website to find care assistant jobs, care home dot co dot U K. Topic எட்டு, List of companies hiring now for care assistant jobs. தினமும் ஐம்பதுலேருந்து நூறு வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொண்டுதான் இருக்கிறது.
இங்கே குறிப்பிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்களின் வெப்சைட்டில் சென்று பார்க்கவும். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய கவனத்திற்கு ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லி சிவியை தயார் செய்து வைத்துக் கொள்ளவும். குறிப்பாக இரண்டு பக்கத்திற்கு உள்ளாகவே இருக்க வேண்டும். How to apply for the health and care worker visa. நான் மேலே குறிப்பிட்டது போல் அனைத்து டாக்குமெண்ட்ஸ் ரெடி செய்து ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களில் நீங்கள் அப்ளை செய்ய வேண்டும். அதன் பிறகு அவர்களுடைய நடைமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். நீங்கள் லண்டன் வர விரும்பினால் இந்த விசாவில் நீங்கள் உடனடியாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யவும். உங்கள் கேள்விக்குரிய பதிலை நான் தருகிறேன். தொடர்ந்து இதுபோல் பயனுள்ள தகவல்களுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி மற்றும் ரவி நல்லேந்திரன். நன்றி, வணக்கம்.